ஸ்ரீ கபிலேஸ்வர சுவாமி ப்ரமோத்ஸவம் ரொம்ப ரொம்ப சீரும் சிறப்புமாக கொண்டாடப்படுகிறது. இப்போ சாமி புறப்பாடு நடந்து வந்துட்டுருக்காங்க. முன்னாடி கேரளா மெத்தடில் அருமையாக மோளம் அடிச்சுட்டு போகிறாங்க. சில பக்தர்கள் தலையில் வந்து ஒரு கரகம் மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அருமையாக ஆடுறாங்க. ஒரு மாட்டுக்கு நல்ல அழகாக அலங்காரம்லாம் பண்ணி அதை முன்னாடி கூப்பிட்டு வராங்க. பின்னாடி ரெண்டு யானை கம்பீரமாக நடந்து வருது. இந்த இந்த கலியுகத்துக்கு முந்தைய பல மகாயுகங்களுக்கு அறியப்படாத காலத்தில் இந்த ஏழுமலை அப்படிங்கிற இடத்துல இந்த புனித கபில தீர்த்தம் முத முதல்ல தோன்றியது அறியப்படுது. முத முதல்ல அந்த தீர்த்தம் வந்து முன்னாடியே வந்திருக்கு. இது திருப்பதி மக்களுடைய அதிர்ஷ்டம் மற்றும் பெருமைக்கும் ஒரு காரணமாக இருக்குது. கபில தீர்த்தம் திருப்பதி நகரத்தோட வடகிழக்கு திசையில் திருமலை மலைகளின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கு. ஒரு அற்புதமான தெய்வீகம் நிறைந்த ஒரு இடம். குறிப்பாக சொல்லணுன்னா பிரம்மா, விஷ்ணு மற்றும் மகேஸ்வரரின் தெய்வீக இருப்பை இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும். திருப்பதியில் இருக்கக்கூடிய ஒரே சிவன் கோயில் இதுதான். இந்த கோயிலில் ஸ்ரீ கபிலேஸ்வர சுவாமி இருக்கார். இங்குள்ள நீர்வீழ்ச்சிகள் குறிப்பாக மழை காலத்தில் ஒரு கவர்ச்சிகரமான காட்சி. அவ்வளோ தண்ணி நல்லா கொட்டும். திருப்பதி பேருந்து நிலையத்துலேருந்து மூன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் இருக்குது. கர்த்தம பிரஜாபதி மற்றும் தேவஹூதியின் மகனான கபில முனிவர் பாகவதம் மற்றும் பிற புராணங்களின்படி ஸ்ரீ மகாவிஷ்ணுவுடைய இருபத்தி நாலு பெரிய அவதாரங்கள் ஒருவராக இருக்கார். விஷ்ணுவின் மகத்துவமும் கருணையும் எப்போதும் இந்த பகுதியை காக்குது. இங்கு வழிபடப்படும் முக்கிய தெய்வம் சிவன் அல்லது லிங்க சிலையை கபிலர் வழிபட்டார். முந்தைய யுகங்களின் தொலைதூரத்தில் இருந்த இந்த லிங்கம் கபில ஆசிரமத்தில் இருந்தது. இது பாதாள கங்கையின் கரையில் உள்ள பாதாள உலகங்களில் பாடல லோகா போகவதி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு காலத்தில் வளர தொடங்கிச்சு. வரம் பெற்ற சக்தியுடன் தொடங்கிய சிவலிங்கம் சேஷாசல மலையின் அடிவாரத்தில் மேற்பரப்பை அடைஞ்சது. விஷ்ணுவும் பிரம்மாவும் அதன் மேலும் வளர்ச்சியை நிறுத்த விரும்பினர். எனவே விஷ்ணு ஒரு மாடு மேய்ப்பவரின் வடிவத்தை ஏற்றுக்கொண்டார். பிரம்மா ஒரு கபில தேனுவின் பழுப்பு நிற பசு வடிவத்தை எடுத்து முடிவில்லாத பால் ஊற்றி அபிஷேகம் செய்ய தொடங்கினார்.
விஷ்ணுவும் பிரம்மாவும் தன்னை வழிபடும் விதத்தில் சிவன் மகிழ்ச்சி அடைந்த போது அவரை மேலும் வளர்வதை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டனர். சிவன் வந்து அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இந்த பகுதியில் சுயம்புவாக குடியேறினார். அதே நேரத்தில் விஷ்ணு பிரம்மாவும் அளித்த அபிஷேக பாலுடன் கலந்த பிறகு பாதாள பகுதியின் போகவதி நதி கரையோரமாக பூத்து சிவன் குடியேறிய குகைக்கு அருகில் இருந்த இடத்தை அடைகிறது. விரைவில் அனைத்து கடவுளும் அங்கே வந்து போகவதி நதியினுடைய புனித நீரால் அபிஷேக பாதையில் சிவனை வழிபட்டனர். கபில முனிவரால் வழிபட்டதாலும் கபில தேனுவின் கபில பசுவின் வடிவில் பிரம்மா பாலுடன் சூர அபிஷேகம் பால் அபிஷேகம் பெற்றதாலும் கடவுள் இரண்டு காரணங்களாக கபிலேஸ்வரன் அழைக்கப்படுறார். அவரது தெய்வீக மனைவியான தாய் பார்வதி தேவி இந்த இடத்துல காமாட்சி என்று பிரபலமாக அறியப்படுகிறார். போகவதி நதி கபில தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. ஸ்ரீ காமாட்சி மற்றும் கபிலேஸ்வரர் ஜோடி இந்த கஷேத்திரம் அல்லது பிராந்தியத்தின் முக்கிய தெய்வங்களாக இருக்கும்போது கதவு பரிவாரங்கள் திண்டி மற்றும் முண்டி, ஸ்ரீ சித்தி விநாயக சுவாமி, நந்தீஸ்வரர், ஸ்ரீ சண்டீஸ்வரர், ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி, காலபைரவர், மகா கணபதி, மகா சாஸ்தா, காசி விஸ்வேஸ்வரர், ராமாயேஸ்வரர், உமாமேஸ்வரா, உமா, இப்படி ஒன்பது கிரகங்களின் உயரமான மேடை. கபிலேஸ்வரர் உள் வளாகத்தில் குமாரசுவாமி தனது இரண்டு துணைவியார் ஸ்ரீவல்லி மற்றும் தேவசேனாவுடன். கோவிலுடைய வெளிப்புற வளாகத்தில் வில்வம் மற்றும் பிற புனித மரங்களின் நிழலில் திறந்த வெளியில் பாம்பு சிலைகள், சிவலிங்கங்கள் மற்றும் சுப்பிரமணியேஸ்வரர் கோயிலில் சிலைகளில் ஒரு பெரிய தொகுப்பு உள்ளது. இந்த சிலைகளுக்கு அருகில் ஸ்ரீ கோடி லிங்கேஸ்வர சுவாமி, அகஸ்தியேஸ்வர சுவாமி கோயில்கள் இருக்குது. அதாவது ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. அந்த பிரம்மோற்சவ விழாவில் சுவாமி புறப்பாடு பண்ணி வந்துட்டு இருக்கும்போது கண்கொள்ளா காட்சியாக இருக்கு. இன்னும் நிறைய மக்கள் வெள்ளம், எங்கே பார்த்தாலும் மக்களாக இருக்காங்க. நல்ல அழகான ஏற்பாடு. இறைவன் வந்து எல்லாரையும் பாதுகாக்கிறாங்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான நிகழ்வு.